ஐயா, இதுக்குதான் என்ன கூட்டிட்டு வந்தீங்க, என்னுடைய வேலை முடிந்தது, நான் போயிட்டு வரேன்னு சொன்ன உடனே இத்துடன் வேலையானது முடியல, இன்னும் உனக்கு வேலையானது காத்து கொண்டு இருக்கிறது என்பதற்காக அதாவது மிதிலைக்கு அழைத்து செல்கிறார்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஓ, மிதிலை வழியாக போறாங்க. ஆ
ஆமா, மிதிலை வழியாக போகும் பொழுது அதாவது மிதிலை ஆண்டு வரக்கூடிய ஜனகராஜன் சொல்லக்கூடிய ஒரு மன்னன்.
ஆ ஆ
ஜனகராஜனும் சுயம்பரமானது ஏற்பாடு செய்திருக்கிறார்.
எப்படி சுயவரம்?
எப்படி?
ஆ
அதாவது பனிரெண்டாயிரம் வீரர்கள், பன்னெண்டாயிரம் பேரு ஒன்றாக சேர்ந்து தூக்கி வரக்கூடிய ஒரு வில்லு.
ஆ ஆ ஆஹா ஆ ஓ, கோதண்ட வில்லு.
அந்த வில்லுக்கு பேரு கோதண்டம். ஆமா, அந்த கோதண்ட வில்லை யார் வளைக்கிறாரோ அவருக்கே என்னுடைய பெண்ணை திருமணம் செய்து சொல்றேன்னு சொல்லி அதாவது சுயவரமானது நாட்டினார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ யார்? ஜனக மகாராஜன்.
ஆமா, இருக்கக்கூடிய நாட்டுக்கு அத்தனை பேர்த்துக்குமே வந்து ஓலையானது அனுப்பி உடனே அத்தனை பேரும் வராங்க.
ஆ ஆ
வந்து ஒரு இம்மை அளவு கூட அந்த வில்ல அசைக்கவே முடியல.
அந்த வில்ல தூக்கவே முடியல, அசைக்க முடியல.
அதான் அசைக்கவே முடியல. பன்னெண்டாயிரம் வீரர்களும் ஒன்றாக சேர்ந்து தூக்கி வரக்கூடிய அந்த வில்லு, அந்த வில்லை வளைப்பதற்கு அதாவது தகுதியானவன் நீ மட்டுமே என்பதற்காக விஸ்வாமித்திரர் இடத்துல சொல்ல, அதாவது வில்லு இப்படி கிடக்குது.
ஆ ஆ சரி. ஆ
இப்படி இருக்கக்கூடிய வில்லை நான் சென்று இப்படி தொட்ட உடனே தொட்ட உடனே எந்திரிச்சிச்சுப்பா.
ஆ ஆ யாருக்கு? உங்களுக்கா?
என்னது
எந்திரிச்சு விண்ணு விண்ணுங்குமே,
என்னடா ஓட்டுனச்சு என்னது?
நீ தான் எந்திரிச்சிச்சு நீங்கள.
ஏய் இல்லப்பா, அட வில்லை நான் சென்று இப்படி தொட்ட உடனே அந்த வில்லானது இப்படி எழுந்திருத்து நின்றது.
ஆ ஆ அப்படியா?
ஆமா, அந்த வில்லை வளைத்து ஆணியானது ஏற்றிய உடனே ஜனக மகாராஜன் பார்த்தார்.
ஆஹா. ஆ ஆ ஆ
என்னடா ஒரு ஆச்சரியம், இந்த இளம் வயதிலே இந்த சின்னஞ்சிறு வயசிலே இவ்வளவு ஒரு பலம் கொண்ட ஒரு மனிதனாக இருக்கிறாரே, இந்த பாலகன் யார் என்பதற்காக கேட்ட உடனே விஸ்வாமித்திரர் சொல்றாரு, குடகிரி அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய தசரத சக்கரவர்த்திய மூத்த பிள்ளை ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி என்பதற்காக என்ன கை காட்டுறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ உங்களை அறிமுகப்படுத்துறார்.
ஆமா,
ஆ சரி.
அப்படி அறிமுகமானது செய்த உடனே உடனே என்னுடைய தந்தையாருக்கு அதாவது ஓலை போகிறது.
ஆ என்ன ஓலை?
என்னன்று?
எத்தனை எத்தனை சோமைங்க? எத்தனை கப்ப ஓலை அனுப்புனீங்களா?
என்னது பண ஓலை?
ஆ, பண ஓலையா?
அதான் சொல்லிட்டு இருக்கிறேன் நானு.
ஆ ஓ, கடுதாசி.
ஓலை லிகிதம். ஆமா, லிகிதமானது அனுப்பி உடனே அதாவது ராமச்சந்திரமூர்த்திக்கு திருமணமானது செய்ய வேண்டும் என்ற லிகிதத்தை கண்ட உடனே அதாவது தசரத சக்கரவர்த்தி மிதிலைக்கு வராரு.
ஆ ஆ சரி.
வந்த உடனே திருமணமானது நடக்குது.
ஆ யாருக்கு?
யார் யாருக்கு? ஜனகராஜனுடைய மகள் யாரு?
யாரு?
சீதை, அம்மன் சீதை.
சீதை. ஆ ஆ
அந்த சீதையை அதாவது ராமனுக்காக திருமணமானது செய்து வைக்கிறார்கள்.
அதாவது உங்களுக்கு.
ஆமா, அதனாலே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ சொல்லுங்க. இல்லைங்க, கொண்டாட்டி மட்டும் இருக்குது.
அதோடு இரு, முடிஞ்சு போச்சு. வேணாம் வேணாம், அதோடு இரு.
ஆ ஆ
அதனாலே ராமருக்கு சீதையை திருமணமான செய்து வைக்கிறார்கள்.
சரி.
ராமனுக்கு திருமண அதாவது சீதையை திருமணமான செய்து வைத்து அதாவது லட்சுமணனுக்கு ஊர்மிளை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ யாரு? ஊர் மேலே போகிற பொண்ணு.
ஆமாம்.
அட ஊர்மலை.
என் பொறுமையை ரொம்ப நீ சோதிக்கிறப்பா.
இல்ல சாமி.
ஊர்மிளை, ஊர்மிளை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை திருமணமானது செய்து வைக்கிறாங்க.
ஆ
அதாவது லட்சுமணனுக்கு, பரதனுக்கு அதாவது மாண்டவா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை திருமணமான செய்து வைக்கிறார்கள்.
ஆஹா ஆ ஆ சரி.
சத்துருக்கனுக்கு அதாவது சுருதகீர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணையும் ராமர், லட்சுமணன், பரதன், சத்துருக்கன் இந்த நாலு பேர்த்துக்கும் ஒரே மேடையில திருமணமானது நடக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
திருமணமானது நடந்த உடனே அதாவது எங்களுடைய நாட்டிற்கு சென்று சில ஆண்டு காலம் நாங்கள் அதாவது நாட்டிலே வாழ்ந்து வருகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
எந்த ஒரு குறையும் இல்லாதபடிக்கு வாழ்ந்து வந்த உடனே இந்த ராமருக்கு பட்டமானது பட்டாபிஷேகம் செய்யணும், இந்த குடகிரி அயோத்தி மாநகரத்தை பட்டாபிஷேகம் செய்யணும் அப்படி என்று ஏற்பாடு செய்த உடனே இதை வந்து என்னுடைய சிறிய தாயார் தாயாராகிய கைகேயிக்கு வந்து பொறுக்கல.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
சிறிய தாயார் கைகேயிக்கு பொறுக்கல.
ஏன்? எதனால?
நம்முடைய மகனாகப்பட்ட பரதன் தான் இந்த நாட்டை ஆளணும், இந்த ராமர் போய் இந்த நாட்டை ஆடுறதா ஆமா என்பதற்காக இரவோடு இரவாக அதாவது நடுஜாம பன்னெண்டு மணிக்கு என்னிடத்திலே சத்தியமானதை வாங்குகிறாள் சிறிய தாயாராகப்பட்ட கைகை.
ஆளணும். ஓ, பட்டத்துக்குரிய அவன் தான். ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி?
எப்படி சத்தியம்?
ஆ
அதாவது பதினான்கு ஆண்டு காலம், பதினான்கு ஆண்டு காலம் இந்த ராமராகப்பட்டவர் அதாவது வனத்தை ஆள வனத்திலே வாழ்ந்து வர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஓ, வனசஞ்சாரம் செய்யணும்.
ஆமா, வனசஞ்சாரம் செய்யும் என்பதற்காக என்னிடத்துல சத்தியமானது பெற்று அதாவது வனத்துக்கு போறோம்.
சரி. ஆ ஆ ஆ
வனத்திற்கு சென்று சரியாக பதிமூன்று ஆண்டு காலம், பதிமூணு வருஷம் வனமானது கழிக்கிறோம்.
ஆ ஆ ஆ
பதிமூன்று வருடம் முடிந்து அதாவது பதினான்காவது வனத்திலே நாங்கள் காலடியானது எடுத்து வைக்கும் பொழுது காலடி எடுத்து வைத்த உடனே என்ன தெரியுமா நடந்தது?
ஆ ஆ என்ன நடந்தது?
மாதவா, அதை மட்டும் நினைத்து விட்டால் கல்லடிபட்ட கண்ணாடி போலுடைய இதயமே நொறுங்குதடா நண்பா.
ஏன் அப்படி என்ன நடந்தது?
என்னுடைய மனைவியாகப்பட்ட சீதையும் என்னுடைய இளைய பெருமாள் தம்பியாகப்பட்ட லட்சுமணனும் நாங்கள் மூன்று பேரும் ஒன்றா சேர்ந்ததா காலம் கழிக்கிறோம்.
ஓஹோ.
மனைவியை விட்டு விட்டு எனக்கு அண்ணன் தான் முக்கியம் என்பதற்காக என்னுடைய தம்பி லட்சுமண பெருமாள் என்னோட சேர்ந்து காட்டுக்கு வந்து விட்டான்.
அடடா.
காட்டிற்கு வந்த உடனே அன்றைய தினத்துல தாடகையை நான் சம்காரமானது செய்தேன் அல்லவா?
ஆமா.
தாடகையை சம்காரமானது செய்யும் பொழுது தாடகை அதாவது மலை போல் விழுந்தால் இந்த பூமியின் மீது, மலை போல சாய்ந்தால் இந்த பூமியின் மீது, அப்படி சாயும் பொழுது மாரிசா அபயம்.
ஆ சரி. ஆ ஆ மாரிசா அபயம்.
எப்படி மாரிசா அபயம் என்பதற்காக அதாவது அபய குரலானது இட்டார்.
ஆ ஆ ஆ
மாரிசா அபயம் என்பதற்காக அபய குரலானது இட்ட பொழுது இதோ இந்த தாரகைக்கு இன்னும் அதாவது வேற யாரோ இருப்பாங்களாட்டு இருக்குது என்பதற்காக பார்த்த உடனே மகனாகப்பட்ட மாரிசன் வந்தான் எடுத்துற சண்டைக்கு.
சரி. அதானே. ஆ
அதாவது என்னுடைய வில்லானது எடுத்து அம்பானதை நாணி பூட்டி உடனே அந்த மாரிசன் மாயமாக போய் மறந்து விட்டான்.
மறைஞ்சிருச்சு.
ஆமா, மாயமாக மறைந்த உடனே அதை ஒரு பக்கம் இருக்க பதினான்காவது வருடம் கானகத்தில் அதாவது நுழையும் பொழுது இலங்கை தென்னிலங்கை ஆதிபதியை ஆண்டு வரக்கூடிய பத்து தலை இருபது கரங்கள் கொண்ட ராவணேஸ்வரன்.
ஆ ஆ ராவணேஸ்வரன்.
யாரு? ராவணேஸ்வரன். ராவணேஸ்வருடைய தங்கை அதாவது சீதையை வந்து ராவணனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்பதற்காக சீதையை சிறையெடுத்து, அதாவது சீதையை கொண்டு போலாம் என்பதற்காக வந்த உடனே லட்சுமண பெருமாள் வந்து அவருடைய அதாவது முளையையும் மூக்கையும் அறுத்து அதாவது பங்கமானது செய்தார்.
சூர்பனகை.
சூர்பனகை சூர்பனகை வந்து அதாவது பங்கமானது செய்தார்.
சரி
அந்த அதாவது அந்த மானபங்கம் செய்ததை தன்னுடைய அண்ணனாகப்பட்ட ராவணன் இடத்துல போய் சூர்பனகை சொன்ன உடனே ராவணன் கோபப்பட்டான்.
சரி.
ஏதோ எப்படியாவது அந்த சீதையை வந்து நாம சிறையெடுத்து கொண்டு இங்க வர வேண்டும் என்பதற்காக அதாவது தந்திரமான முறையிலே அன்னைக்கு ஓடி ஒளிஞ்சா மத்திய மாரிசன், அந்த மாரிசனை வந்து ஒரு மாய மானாக மாறி வர சொல்றாங்க.
மாரீசன். ஆ
மாய மானாக மாறி வந்து நாங்கள் இருக்கக்கூடிய பர்ணகா சாலை முன்பதாக அப்படியே புள்ளி மானாக விளையாட சொல்றாங்க.
சரி.
என்னுடைய மனைவியாகப்பட்ட சீதா பிராட்டி அந்த மானை பார்த்த உடனே, சுவாமி இந்த மான் மீது எனக்கு ஆசையா இருக்குது, இந்த மானை பிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே லட்சுமணனை காவலுக்கு வைத்து விட்டு அந்த மானை பிடிப்பதற்காக வேகமாக ஓடினேன்.
சரி.
நான் ஒரு அடி பாஞ்சா அந்த மான் ஒன்பது அடி பாயுது. இதை இப்படியே விடக்கூடாது என்பதற்காக என்னுடைய அம்பாடு எடுத்து நாணி பூட்டி அந்த மானை உடனடியாக என்னுடைய பானத்தினாலே தொடுத்தேன்.
ஆ
பானத்தினாலே தொடுத்த உடனே லட்சுமணா அபயம். ஆமா ஆமா, லட்சுமணா அபயம் என்பதற்காக அந்த மான் தரையில் சாய்ந்தது.
லட்சுமணாபயம் உங்க தம்பி பேரு சொல்லுது. சரி.
இந்த அபய குரலானது உடனே சீதைக்கு கேக்குது.
ஆ
தம்பி, உன்னுடைய அண்ணனாகப்பட்ட ராமனுடைய உயிருக்கு ஏதோ ஆபத்து போல் தெரிகிறது, அதனாலதான் லட்சுமணா அபயம் என்று சொல்லக்கூடிய ஒரு அபய குரலானது கேட்குது, போய் உடனடியாக பார்த்துவான்னு சொல்லி சீதை சொல்றாங்க.
ஓஹோ.
அதற்கு மறுக்கிறார் லட்சுமணன். அண்ணையாரே, இந்த அகில உலகத்தில் இந்த அண்டத்தில் யாராலுமே ஆபத்து வந்து என்னுடைய அண்ணனாகப்பட்ட ராமருக்கு வராது, அதனால் நீங்க கவலைப்பட வேண்டாம் என்று சொன்ன எத்தனையோ வார்த்தைகள் சொல்லியும் சீதையாகப்பட்டவள் கேட்கவே இல்லை.
சரி.
லட்சுமண பெருமாளே, உன்னுடைய அண்ணுடைய உயிருக்கு ஏதோ ஆபத்து அதாவது கண்டிப்பாக இருப்பது போல் தெரிகிறது, நீங்க போய் பார்த்துட்டு வாங்க என்று சொன்ன உடனே அதாவது ஏழு சக்தி கோடு போடுறாரு.
ஆ லட்சுமணன்.
யாரு? லட்சுமணன். இந்த சத்திய கோட்டை தாண்டி நீங்கள் வரக்கூடாது என்பதற்காக ஏழு சத்திய கோடானது இட்டு அதாவது அண்ணனை தேடி போறாரு லட்சுமண பெருமாள்.
சரி.